إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக அல்ஹம்துலில்லாஹ். சலாமும் சலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அணுவணுவாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியூன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதிலும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. வார வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் நடைபெறக்கூடிய இஷாவுக்கு பின்னால் நடைபெறக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சியில் நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்தில் பேசப்படுகிற விடயங்கள் எனக்கும் உங்களுக்கும் ஈமானிய மாற்றத்தில் பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆசையோடு, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்க்கை சம்பந்தமாக நிறைய இடங்களில் சொல்லுகிற பொழுது, இந்த உலக வாழ்க்கை என்பது வீணானதாகும், இந்த உலக வாழ்க்கை என்பது விளையாட்டானதாகும், இந்த உலக வாழ்க்கை என்பது அலங்காரமானதாகும் அப்படிங்கிறார். அப்போ இந்த உலகம் என்பது எங்களுக்கு நிரந்தரம் அல்ல. நாங்கள் என்றோ ஒரு நாள் பிறந்ததை போன்றோ என்றோ ஒரு நாள் இறக்கப் போகிறோம். அந்த மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் அடிக்கடி குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் இந்த உலகத்தினுடைய ஆசைகளும் தேவைகளும் இந்த உலகத்தினுடைய விஷயங்களும் எங்களை மறக்கடித்து இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ளவைகளை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணமும் அதனுடைய ஆசையும் அதனுடைய தேடலும் எங்களுக்கு இந்த உலகத்தில் மார்க்கத்தை, மரணத்தை, மறுமையை, மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையெல்லாம் மறக்கடித்து இந்த உலகத்தில் தேட வேண்டும், தேட வேண்டும், தேட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா துர்துமுல் மகாபிர், நீங்கள் இந்த உலகத்தில் எனக்கு அதிகம் வேண்டும், அதிகம் வேண்டும், அதிகம் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஓடுதல், அந்த தேடுதல் என்பது உங்களை அழித்து விட்டது, பராமுகமாக்கிவிட்டது. நீங்கள் எதுவரைக்கும், நீங்கள் எப்போது விழித்துக் கொள்வீர்கள் என்றால் ஹத்தா துர்துமுல் மகாபிர், நீங்கள் உங்களுடைய கபறுகளை நீங்கள் சந்திக்கின்ற பொழுது விழித்துக் கொள்வீர்கள். அப்போது இந்த உலகத்தினுடைய ஆசைகளும், இந்த உலகத்தினுடைய யதார்த்தங்களும், இந்த உலகத்தினுடைய அற்பமான நிகழ்வுகளும் எங்களுக்கு அந்த நேரத்தில் புரியும். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்போம், அல்லாஹ்விடத்தில் எனக்கு கொஞ்சம் டைம் தாயா அல்லாஹ், லஅல்லி அஅமலு சாலிஹா, நான் கொஞ்சமாவது என்னது சாலிஹான அமல்களை செய்துவிட்டு வருகிறேன். அல்லாஹ் சொல்வான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. மனிதன் இப்படி சொல்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், கல்லா அவ்வாறல்ல, இது வந்துக்கு வெறும் பேச்சு. இந்த உலகத்தில் 60 வருட காலம் வாழ்ந்தவர்கள், 50 வருட காலம் வாழ்ந்தவர்கள், 40 வருட காலம் வாழ்ந்தவர்கள் அமல் செய்யாமல் விட்டு நாங்கள் ஒரு சொற்ப நேரம் டைம் கொடுத்து நீங்கள் அமல்கள் செய்ய போகிறீர்களா, இது வெறும் பேச்சு அப்படி என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகிறான், இவர்களுக்கு பின்னால், இதற்கு பின்னால் இவர்களுக்கு வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. இந்த மௌத்துக்கு பின்னால இந்த உலகத்திலிருந்து முடிந்து நாங்கள் மரணத்தை எட்டுகிற பொழுது, மரணத்தை அடைகிற பொழுது நாங்கள் அந்த நேரத்தில் விழித்துக் கொள்வோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் கதறுவோம், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் டைம் தான், எனக்கு கொஞ்சம் டைம் தான், நான் நல்ல அமல்களை செய்துவிட்டு வருகிறேன் அப்படி என்று கதறுவோம், கத்துவோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இது வெறும் பேச்சானதாகும். இதற்கு பின்னால் உங்களுக்கு பர்சக் என்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய நிகழ்வு. மரணத்தினுடைய ஆரம்ப நாள், மரணித்த பின்னால் நாங்கள் கபறுகளுக்குள் கொண்டு வைக்கப்படுவோம். அவசர அவசரமாக எங்களை குளிப்பாட்டுவார்கள், அவசர அவசரமாக எங்களை கபரிடுவார்கள், அவசர அவசரமாக எங்களுக்கென்று ஒரு குழியை தோண்டுவார்கள், கபறுகள் தோண்டுவார்கள். இவைகளெல்லாம் அவசரமாக நடக்கும் சகோதரர்களே. எனக்கும் தான் உங்களுக்கும் தான் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த எல்லோருக்கும் இயற்கை மரணத்தை அடைகின்ற ஒவ்வொருவரும் இந்த கபருடைய வாழ்க்கையை சந்திக்க வேண்டியிருக்கிறோம்.
அந்த நேரத்தில் நாங்கள் மரணித்து விட்டால் இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவுதான் சொத்து சேகரித்து வைத்திருந்தால், என்ன வாகனம் வைத்திருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட பெரிய பெரிய வீடுகளை கட்டியிருந்தாலும், உங்களுடைய கபர்கள், உங்களுடைய இடங்கள் வெறும் மணலில் புதைக்கப்படுவீர்கள் சகோதரர்களே. வெறும் வெள்ளை துணியால் போர்த்தப்படுவீர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வசதியானவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி ஏழையானவராக இருந்தாலும் சரி, அந்த துணி என்பது வெறும் மூன்று துண்டு வெள்ளை துணிகளால் போர்த்தப்படுவீர்கள். உங்களுடைய துணிகளால் போர்த்தி நீங்கள் கட்டப்படுவீர்கள். நீங்கள் உயிரில்லாத உடம்போடு இருப்பீர்கள். உங்களை குளிப்பாட்டி கபனிட்டு உங்களை பாயில் சுத்தி உங்களை சந்தூக்கில் வைத்து அவசர அவசரமாக பள்ளிக்குள் கொண்டு செல்வார்கள். தொழுகை நடத்துவார்கள். தொழுகை நடத்திவிட்டு உங்களுடைய இடத்துக்கு கொண்டு செல்லப்படும். நாங்கள் எங்கே மரணிக்கிறோமோ, எங்களுடைய மரணம் எங்கே எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு எழுதப்பட்ட அந்த கபர் என்கின்ற அந்த இடத்துக்கு நாங்கள் செல்வோம். எங்களை கொண்டு செல்வார்கள். அவசர அவசரமாக எங்களுக்கென்றொரு பலகையை வைத்து, எங்களுக்கென்றொரு குழியை தோண்டி அதற்குள் வைத்து விட்டு வந்து விடுவார்கள். இது எல்லோருக்கும் நடக்கக்கூடியது, வயது வித்தியாசம் இல்லாமல் இது வந்துட்டு எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் நாங்கள் இவைகளை மறந்து இன்றைக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால், இந்த உலகத்தில் நாங்கள் என்னெல்லாம் தேட முடியுமோ, எப்படியெல்லாம் வாழ முடியுமோ, யாரையெல்லாம் ஏமாற்ற முடியுமோ, அவைகளை நாங்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ வந்தவர்கள் போல செய்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய கபரினுடைய ஆரம்ப நாள் எப்படி இருக்கும்? ஒரு மனிதனுடைய கபரினுடைய ஆரம்ப நாள் எப்படி இருக்கும்? அவன் நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவன் நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவனை அடக்கம் செய்துவிட்டு செல்லக்கூடிய அந்த மனிதர்களுடைய செருப்போசையை அந்த மனிதன் கேட்பான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். என்ன அர்த்தம்? அப்ப நாங்கள் அடக்கப்பட்ட உடனே நான் மௌத்தாயிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன 8 மணிக்கு கபருக்குள்ள வச்சு மூடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, 8:05க்கெல்லாம் வெளியாயிருவாங்க, அல்லது மூடி ஒளிய வெளியாயிருவாங்க. அந்த வெளியாகக்கூடிய மனிதர்களுடைய செருப்போசையை அந்த அடக்கப்பட்ட ஜனாசா உயிர் கொடுக்கப்பட்டு செவியுறும் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க என்றால் அவ்வளவு அவசரமாக நடக்கும் சகோதரர்களே, அவ்வளவு அவசரமாக நடக்கும். இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். இரண்டு மலக்குமார்கள் வந்து அவருடைய தலையான தலைமாட்டில் குந்துவார்கள். நாங்க பார்க்கலாம், இந்த மையத்தை அடக்கிற டைம்ல தல்கீன் அப்படின்னு ஒன்று ஓதுவாங்க.
என்னது அரபால சொல்லுவாங்க, உங்களிடம் ரெண்டு மலக்குமார் வருவாங்க, அவங்க கேட்பாங்க யார் ரப்பு என்று கேட்பாங்க, நீங்க சொல்லுங்க ரப்பி அல்லாஹ் அப்படின்னு சொல்லுங்க. இது அங்க நடக்கும். ரசூலுல்லாஹ் அதை அப்படி சொல்லவில்லை, இது எப்படி நடக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனா நம்மளாக என்ன செய்யறது, இதை சொல்லிக் கொடுக்கிறது. கபருக்குள்ள போனா ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அவருக்கும் இந்த உலகத்துக்கும் உள்ள தொடர்புகள் முடிகிறது. இந்த உலகத்தில் நடக்கின்ற எதையும் அவர் என்ன செய்ய முடியாது, செவியுற முடியாது. கபருக்குள் வைத்து அடக்கப்படுகின்ற வரைக்கும் அவர் செவியுறுகின்ற கடைசி விஷயம் என்ன? அடக்கம் செய்த நபர்களுடைய காலடி ஓசையை அவர் செவியுறுவார் அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப இந்த உலகத்துக்கும் அவருக்கும் இடையில பர்சக் என்கிற ஒரு திரை போடப்படும். அந்த இடத்தில் மலக்குமார்கள் வருவார்கள், வந்து கேட்பார்கள், யார் உன்னுடைய ரப்பு? நல்ல மனிதனாக இருந்தால், இந்த உலகத்தில் நல்லவர்கள் செய்தவராக இருந்தால் அவர் சொல்லுவார், ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு இறைவன் அல்லாஹ், என்னை நான் அல்லாஹுவை வணங்கி கொண்டிருந்தேன் அப்படி என்று சொல்லுவார். ஒரு நல்லவராக வாழ்ந்தால் இந்த உலகத்தில் அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், அல்லாஹ் தான் என்னுடைய கடவுள், அல்லாஹ் தான் எனக்கு உணவளிப்பவன், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவேன் என்று சொல்லி யாரெல்லாம் அதிலே உறுதியாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் அழகாக பதில் சொல்லுவார்கள், அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன். இந்த உலகத்தில் அல்லாஹ் என்னுடைய இறைவன் என்று சொல்லிவிட்டு அதில் கணக்கில்லாம இருந்தவங்க எல்லாம் இதை முடியாது, எப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், யாரு? என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, அதில் உறுதியாக இருந்தவர்கள். அப்ப ரப்பு என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லி அதில் உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருக்கிறா என்ன? அவனுக்கு சிர்க்கு செய்யக்கூடாது, அவன் சொன்னவைகளை சரியாக செய்ய வேண்டும், அவன் எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னானோ அவைகளை செய்யாமல் இருப்பது, இவைகள் தான் இந்த உறுதி என்பது. அப்ப அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று சொல்லி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உறுதியாக இருந்தால் தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து, அவர்களின் மீது மலக்குமார்கள் இறங்குவார்கள். இது மரண வேளையிலும் சரி, இது கபருடைய வேளையிலும் சரி அப்படி என்பதாக சொல்கிறார்கள். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், நீங்கள் எந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும், நன்மை செய்யுங்கள் என்று வாக்களிக்கப்பட்டீர்களோ, குர்ஆன் உங்களுக்கு சொன்னதோ அந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்று அல்லாஹ் குர்ஆனில் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறார். அப்ப அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று அழகான முறையிலே சொல்வார். அடுத்ததாக என்ன செய்யப்படும்? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்துக்காட்டப்படுவாங்க. அடுத்து எடுத்துக்காட்டப்பட்ட உடனே இவரை பத்தி என்ன சொல்றீங்க அப்படி என்று கேட்பாங்க.
மலக்குமார்கள் இவரை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த உலகத்தில் நபிகளாரை நேசித்து நபிகளாரை பின்பற்றி நபிகளாருடைய வாழ்க்கையை தூய்மையாக எடுத்து நடந்தவர்கள் இந்த உலகத்தில் விட்டு மரணித்தவுடன் ரசூலுல்லாஹை பற்றி இவர் என்னுடைய தூதர், இவர் அப்துல்லா அல்லாஹ்வினுடைய அடிமை, என்னுடைய தூதர் அப்படி என்று நல்லடியார்கள் சொல்லுவார்கள், நல்லவர்கள் சொல்லுவார்கள் என்ற செய்தியை நாங்கள் ஹதீதுகளினூடாக பார்க்கலாம். அப்ப அதுக்கு பின்னால் என்ன செய்யப்படும்? ஒரு மனிதனுடைய, நல்ல மனிதனுடைய மரண கபூரிலே என்ன செய்யப்படும்? கேள்வி கணக்குகள் எல்லாம் முடிந்த உடனே அவருக்கு ரெண்டு விஷயங்கள் காட்டப்படும். முதலாவது நரகம் காட்டப்படும். எப்படி காட்டப்படும்? மனிதனே, உனக்கு இந்த நரகம்தான் எழுதப்பட்டிருந்தது, நீ போகக்கூடிய இடம் இதுவாகத்தான் இருந்தது, உன்னுடைய நரகம் இதுவாகத்தான் இருந்தது, நீ நரகத்துக்கு போயிருந்தால் இந்த நரகத்துக்கு தான் போயிருப்பாய். ஆனால் இந்த உலகத்தில் நீ நல்லவைகள் செய்ததனால், இந்த உலகத்தில் நீ நல்லவர்களை கொண்டு வாழ்ந்ததனால் உனக்கு சொர்க்கம் மாற்றப்பட்டிருக்கிறது, உனக்கு சொர்க்கம் எழுதப்பட்டிருக்கிறது, இதுதான் நீ போகக்கூடிய சொர்க்கம் அப்படி என்று சொல்லி சுபசகுனம் சொல்லப்பட்டு அவருக்கு அந்த சொர்க்கம் காட்டப்பட்டு அவருக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லப்பட்டு நீங்கள் பொது மாப்பிள்ளை தூங்குவதை போன்று நல்ல முறையில் தூங்குங்கள் அப்படி என்று ஒரு மனிதனுக்கு சுபசகுனம் சொல்லப்படும் அப்படி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை பார்க்கலாம். அடுத்ததாக என்ன செய்யப்படும்? ஒரு காவினுடைய, ஒரு பாவியினுடைய, ஒரு அல்லாஹ்வை மறுத்தவனுடைய மரண வேளை, இந்த உலகத்திலே பாவத்தை செய்து வாழ்ந்தவனுடைய மரண வேளையிலே, மரண வேளையிலிருந்து அவனுக்கு என்ன செய்யப்படும்? மரண வேளையே அவனுக்கு ஒரு பெரிய பயங்கரமான ஒரு இடமாக மாற்றப்படும். சக்கராத்தில் இருப்பாங்க, நாங்கள் யாரும் பார்க்க மாட்டோம், நாங்கள் கிட்டத்தே இருப்போம், நாங்கள் வளைச்சி இருப்போம், நாங்கள் கலிமாவை சொல்லிக் கொடுப்போம், நாங்கள் வளைத்திருந்து அவரை பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் அவருக்கு மட்டுமே தெரியும் அந்த மலக்குமார்கள், அவருடைய உயிரை கைப்பற்ற வந்த மலக்குமார்கள் எப்படி இருப்பார்கள். அவர்கள் ஒரு படு பயங்கரமான முகத்தோடு வருவார்கள், ஒரு படு பயங்கரமான முகத்தோடு வருவார்கள். வந்து தலைமாட்டிலே வந்து உடனடியாக அந்த மனிதர்களுடைய உயிர்களை வெளியேற்றுமாறு அந்த பாவியான மனிதர்களுடைய முதுகிலும் பித்தட்டிலும் அடிப்பார்கள். அடித்து அந்த உயிரை வெளியேற்றுவார்கள் அப்படி என்பதாக அல்லாஹ் குர்ஆன் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது இந்த பாவிகளுடைய உயிர்கள் எப்படி பிரிக்கப்படும், அவர்கள் எப்படி இருப்பார்கள், அந்த நேரத்திலே அவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும் அப்படி என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்கிறான், இந்த பாவிகளுடைய உயிர் பிரிக்கப்படுகின்ற நேரம் சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது, வலவ் தரா இதில் ஸாலிமூன ஃபீ கமராத்தில் மௌதி வல் மலாயிகத்து பாசிது ஐதியஹும் அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும் அல் யௌம துஜ்ஸௌன அஸாபல் ஹூன். எப்படி ஒரு பாவியினுடைய, ஒரு அநியாயக்காரனுடைய மரண வேளையில நீங்கள் பார்ப்பீர்கள், அந்த நேரத்தில் மலக்குமார்கள் வந்து கைகளை விரித்து அவர்களுடைய உயிர்களை வெளியாக்குங்கள், உயிர்களை வெளியாக்குங்கள். அஹ்ரிஜு அன்ஃபுசக்கும் அல் யௌம துஜ்ஸௌன, அஹ்ரிஜு அன்ஃபுசக்கும் அல் யௌம துஜ்ஸௌன அஸாபல் ஹூன். நீங்கள் உங்களுடைய உயிர்களை வெளியாக்குங்கள் என்று அந்த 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 மலக்குமார்கள் அதட்டுவார்கள், அவர்களுக்கு அடிப்பார்கள் அப்படி என்பதாக வேறு வசனங்களில் அல்லாஹு தஆலா குர்ஆனில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். அப்ப ஒரு பாவியினுடைய உயிர் பிரிக்கப்படுகின்ற நேரத்தில் அவங்களுக்கு அடி உழும், வெட்டியால எடுங்க உயிரை, அவர் ஏலாம்பார், அவருடைய உயிர் பிரித்து பிச்சு எடுக்கப்படும். ரசூலுல்லாஹ் உதாரணம் சொன்னாங்க, ஒரு சேலையை ஒரு முள்ளில் போட்டு அப்படியே பிச்சு இழுத்தெடுத்தால் எப்படி எடுக்கப்படுமோ அப்படி அப்படி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு நிலையை அந்த நேரத்தில் ஒரு பாவி அடைவான். அந்த நேரத்தில் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காதா, யாரெல்லாம் எனக்கு கொஞ்சம் டைம் தர மாட்டியா, நான் அமல்களை செய்து விட்டு வருகிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் தர மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் எந்தவித அவகாசமும் கொடுக்கப்படாது, உடனடியாக உயிர்கள் பிரிக்கப்படும். உயிர்கள் பிரிக்கப்பட்டு அவர்களுடைய உயிர்கள் எல்லாம் எடுக்கப்பட்ட உடனே உடனடியாக நாங்கள் என்ன செய்வோம், உடனடியாக நாங்கள் கபனிட்டு தொழுகை நடத்தி அவரை தோளில் வைத்துக் கொள்வோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் மையத்தை அவசரமாக கொண்டு போய் அடக்குங்க. ஏனென்றால் அவர் நல்லவராக இருந்தால் அவருடைய கேள்வி கணக்குக்கு நீங்கள் அவசரமாக, அவருடைய நல்ல இடத்துக்கு நீங்கள் அவசரமாக கொண்டு போய் அவரை அடக்குங்க. அவர் கெட்டவராக இருந்தால் அந்த கெட்ட பாவியை உங்களுடைய தோளில் சுமப்பதை சுமக்காதீங்க அப்படின்னாங்க. நீங்க நல்லவரை கொண்டு அடக்குவதாக இருந்தால் அவருடைய இடத்துக்கு, அவருடைய சொர்க்கத்துக்கு, அவருடைய கபருக்கு, அவருடைய கேள்வி கணக்குக்கு நீங்க அவசரமாக கொண்டு போய் அவரை கபர்ல வச்சிருங்க. கெட்டவராக இருந்தால், சில நேரங்கள் அவர் கெட்டவராக இருந்தால் அந்த கெட்ட ஜனாசாவை நீங்கள் உங்களுடைய தோளில் வெகு நேரம் சுமக்க வேண்டாம், அவசரமாக இறக்கி வச்சிருங்க, எனவே அவசரமாக கொண்டு போயிருங்க அப்படின்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு பாவியினுடைய நேரத்திலே ஒரு கட்டுக்கடுத்த நீல முகத்தோடு, சில நேரங்களில் நீல கண்ணோடு அப்படின்னு வருகிறது, நீல முகத்தோடு அல்லது நீல கண்ணோடு இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். வந்து அதட்டி கேட்பார்கள், யாருடைய இறைவன், யாருடைய இறைவன், யாரை வணங்கி கொண்டிருந்தாய்? ஹாஹா லா அதிரி என்பார். ஹாஹா லா அதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் யாரையும் வணங்கவில்லை, எனக்கு என்னுடைய ரப்பு யாருன்னு தெரியாது அப்படி என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்தவங்க கேட்கப்படும். ரசூலுல்லாஹ்வுடைய முகம் எடுத்து காட்டப்பட்டு, இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, இவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கப்படும். அப்ப அவர் சொல்வார், எனக்கு தெரியாது, மக்கள் தான் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள், எனக்கு தெரியாது அப்படி என்று சொல்லப்படும். அப்படி என்பதாக அவர் சொல்லுவார். அப்படி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. அவருக்கு ரெண்டு விஷயங்கள் காட்டப்படும், ரெண்டு இடங்கள் காட்டப்படும். முதலாவது சொர்க்கம் காட்டப்படும். ஒரு பாவிக்கு முதலாவது சொர்க்கம் காட்டப்படும். ஒரு நல்லவனுக்கு முதலாவது நரகம் காட்டப்படும், ஒரு பாவிக்கு முதலாவது சொர்க்கம் காட்டப்படும். காட்டி சொல்லப்படும், நீ நல்லவனாக இருந்திருந்தால், எப்படி நீ நல்ல அடியானாக இருந்திருந்தால் நீ இந்த சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பாய், உனக்கென்று சொர்க்கத்தில் ஒதுக்கப்பட்ட இடம் இதுதான் அப்படி என்று சொல்லப்பட்டு அதற்கு பின்னால அவருக்குரிய நரகத்தை காட்டப்படும். நீ நரக பாவம் செய்ததனால் உனக்கு அல்லாஹ் இந்த சொர்க்கத்துக்கு பதிலாக இந்த நரகத்தை தந்து விட்டான் அப்படி என்று சொல்லப்பட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து பாவியாக வாழ்ந்து மரணித்தால் அந்த மனிதனுக்கு என்ன செய்யப்படும்? ஒரு பெரிய சம்மட்டியால் தலையில் ஓங்கி அடிக்கப்படும் அப்படின்னாங்க, அல்லது கன்னத்தில் அடிக்கப்படும் அப்படின்னாங்க. அந்த அடியினுடைய ஓசையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்தில் உள்ள மனித ஜின் வர்க்கங்களை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் கேட்கும் அப்படின்னாங்க. அவருக்கு அடிக்கிற அடியில ஓசையும் அவர் கதறுகிற கதறலும் இந்த உலகத்தில் மனித ஜின் வர்க்கங்களை தவிர எல்லா உயிரினங்களும் அந்த சத்தத்தை கேட்கும் அப்படி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மரண வேளை என்பது, இந்த கபருடைய வாழ்க்கை என்பது எங்களுக்கெல்லாம் தாயினுடைய கற்பம் எப்படி உறுதியாக இருந்ததோ, தாயினுடைய கற்பப்பையிலே நாங்கள் எப்படி உறுதியாக வாழ்ந்தோமோ, அதே போல தாயினுடைய கற்பப்பையில் உயிர் வாழ்ந்தவர்கள் எல்லோரும் இந்த கபருடைய வாழ்க்கையை அடையத்தான் போகிறோம். எங்களை மீன் சாப்பிட்டாலும் சரி, எங்களை நாங்கள் இந்த உலகத்தில் அடக்கம் செய்யப்படாவிட்டாலும் எங்களுக்கு பர்சக் என்கிற வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கை இருக்கிறது. சகோதரர்களே, சில நேரங்களில் சிலர்கள் அடக்கப்படாமல் விடலாம், சில நேரங்களில் சிலர்கள் இந்த உலகத்தில் சிதறி மரணிக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் கபருடைய வாழ்க்கை, அந்த பர்சக்குடைய வாழ்க்கை, இந்த பர்சக்குடைய வாழ்க்கை என்பது இருக்கிறது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எனவே இந்த வாழ்க்கையை நாங்கள் அடிக்கடி ஞாபகம் ஊட்டுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை ரெண்டு கபர்களை கடந்து செல்கிறார்கள். வெறுமனே இருந்த கபர்கள் இரண்டை கடந்து செல்கிற பொழுது அல்லாஹ்வின் தூதரோடு சஹாபாக்களும் செல்கிறார்கள். வழமைக்கு மாற்றமாக ரசூலுல்லாஹ் அந்த கபரடியிலே நின்று என்ன செய்கிறார்கள்?
அந்த இடத்துல அந்த கபருக்கு ஒரு ஈச்சமட்டையை ரெண்டாக கிழித்து அந்த கபரின் ரெண்டிலும் குத்துகிறார்கள். நாங்கள் என்ன செய்யறோம்? இப்ப கபருக்கு என்ன செய்யறது? முளைக்கிற அந்த செடி குத்துற. ஏனென்றால் இதை வச்சு தான் செடி குத்துவாங்க. ரசூலுல்லாஹினுடைய காலத்தில் அந்த செடி குத்துறதுங்கிறது இருந்ததில்லை. ஏண்டா நாங்களே பார்க்குறோம், ஒன்றுமே இல்லாமல் இருந்த கபரில் தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க? ரெண்டு மட்டையை எடுத்து குத்துறாங்க. குத்திட்டு என்ன சொன்னாங்க? இந்த ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுறாங்க அப்படின்னாங்க. இந்த ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுகிறார்கள், அதனால ரசூலுல்லாஹ் மட்டை எடுத்து குத்தினாங்க. அப்ப நாங்க என்னது ஒரு மரத்தை நாட்டினா என்ன நாம என்ன சொன்னோம் என்றால், என் உம்மா என் வாப்பா எல்லாம் கபூரில் ஆரம்பத்திலேருந்து வேதனை செய்யப்படுறாங்க அப்படின்னு நாம் என்ன செய்கிறோம்? உறுதியாக என்ன செய்கிறோம்? நம்புகிறோம். எனவே அப்படி இருக்கக்கூடாது. கபரில் என்னது மரங்களை நாட்டுதல் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு இபாதத் கிடையாது. அப்போ நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபரில் ரெண்டு மட்டை எடுத்து குத்திட்டு சொன்னாங்க, இந்த ரெண்டு கபர்களும் வேதனை செய்யப்படுகிறது, இந்த ரெண்டு கபர்களும் வேதனை செய்யப்படுகிறது. எப்படி வேதனை செய்யப்படுகிறது, எதற்காக வேதனை செய்யப்படுகிறது அப்படி என்று சொல்லும் பொழுது சொன்னாங்க, இந்த கபறுகளில் இருக்கிற ரெண்டு பேரும் பெரிய பாவங்களுக்காக வேதனை செய்யப்படலை, பெரிய பாவங்களுக்காக வேதனை செய்யப்படவில்லை, ஒரு சின்ன பாவத்துக்காக தான் வேதனை செய்யப்படுறாங்க. என்னது? ஒருத்தர் என்ன செஞ்சாரு? தன்னுடைய சிறுநீர் கழிக்கின்ற பொழுது ஒழுங்காக மறைக்கல அல்லது சுத்தம் செய்யலை, ரெண்டுல ஒன்று, ரெண்டு மாதிரி வருகிறது. ஒன்று, அவர் கபரில் வேதனை செய்யப்படுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், சிறுநீர் கழிக்கின்ற பொழுது ஒன்றோ சுத்தம் செய்யவில்லை, அல்லது சுத்தம் செய்ய அல்லது அந்த சுத்தம் அந்த சிறுநீர் கழிக்கின்ற பொழுது அவர் என்ன செய்யலை, ஒழுங்காக மறைக்கவில்லை அப்படி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இரண்டாவது, ஒரு நபர் இந்த உலகத்தில் கோல் சொல்லி திரிந்தவர், அடுத்தவன் பேச்சை இன்னொருத்தன் பேசுறது, இன்னும் இவன்ட கதையை கொண்டு அவன் சொல்லுது, அதில் பிரச்சனையை உருவாக்குகிறது. அப்படிப்பட்ட செயல்களை செய்தவர்கள் கபரில் வேதனை செய்யப்படுகிறார்கள் அப்படி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே கபருடைய வேதனை என்பது, ரசூலுல்லாஹ் ஒரு முறை ஒரு ஜனாசாவை அடக்குகின்ற பொழுது சுப்ஹானல்லாஹ் அப்படி என்று சத்தமிட்டாங்க, அல்லாஹு அக்பர் அப்படி என்றாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஏன் நீங்கள் சுப்ஹானல்லாஹ் சொன்னீங்க அப்படின்னாங்க. ஏன் நீங்கள் சுபஹானல்லாஹ் சொன்னீங்க, திரும்ப ஏன் நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொன்னீங்க அப்படி என்னொன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கபர் என்ன செய்தது, நெருக்கியது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படிப்பட்டவர்? ஒரு யுத்தத்தில் கலந்து கொண்டு அந்த யுத்தத்தில் காயமுற்று அதில் நோய்வாய்ப்பட்டு என்ன செஞ்சாங்க, மௌத்தாகினாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரணிச்சதால அரிசினுடைய நிழல், அரிசி நடுங்கியது அப்படின்னாங்க. இப்படி அல்லாஹ்வினுடைய அரிசி நடுங்கியது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சாலிஹான ஒரு மனிதர். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சஅதை கபர் நெருக்கியது அப்படின்னாங்க. அதனால் சுப்ஹானல்லாஹ் சொன்னேன். திரும்ப சஅதை கபர் என்ன செய்து அவருக்கு இடம் கொடுத்தது, அதனால அல்லாஹ் அக்பர் சொன்னேன். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த கபர் வேதனை, இந்த நெருக்கத்தில் இந்த கபர் வேதனையிலிருந்து ஒருவர் காப்பாற்றப்படுவதாக இருந்தால் சஅது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரையும் கபர் நெருக்கியது அப்படி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே கபருடைய வாழ்க்கை என்பது எங்களுடைய மௌத்திலிருந்து மஹ்ஷருடைய மைதானத்தில் எழுப்பப்படுகின்ற வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம்? கபரிலே வாழ்ந்து கொண்டிருப்போம். நல்லவர்களாக இருந்தால் எங்களுடைய தூக்கம் ஒரு நல்ல புது மாப்பிள்ளையினுடைய சொர்க்கவாதியினுடைய தூக்கமாக இருக்கும். நாங்கள் கெட்டவர்களாக இருந்தால் அந்த கபரே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையாக மாறிவிடும், எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை தரக்கூடிய இடமாக மாறிவிடும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஈமானிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் அப்படின்னாங்க. நீங்கள் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ரசூலுல்லாவும் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடினாங்க. ரசூலுல்லாஹ் எந்த தொழுகையிலும் இந்த கபருடைய வேதனைகள் சம்பந்தமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடாமல், அதை விட்டும் பாதுகாப்பு தேடாமல் சலாம் கொடுத்ததே இல்லை அப்படி என்பதாக ஹதீதுகளில் பார்க்கிறோம். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ ஓதுவாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ரி வ மின் அஸாபின் நாரி வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி துஆக்களை ஓதுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்றோம், ஹதீதுகளை பார்க்கிறோம். எனவே இந்த துஆவை பாடமாக்கி நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு இறுதி அத்தஹியாத்தின் போதும் அத்தஹியாத்தினுடைய அந்த அத்தஹியாத்தையும் ஸலவாத்தையும் ஓதி முடித்ததன் பின்னால் இந்த துஆக்களை ஓதக்கூடிய கபருடைய வேதனையில் விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.